பச்சை மாங்காய் ரசம் எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். மாங்காய் சீசன் முடியறதுக்குள்ளே கண்டிப்பாக எல்லாருமே இந்த ரசம் ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துருங்க. ரசம் செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு மாங்காவை வேக வச்சு எடுத்துக்கலாம். பாத்திரத்தில் ரெண்டு கப் தண்ணி சேர்த்துட்டு தண்ணி நல்லா சூடானதும் மாங்காவோட தோலை மட்டும் எடுத்துட்டு மீடியம் சைஸாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். மாங்காய் வெந்துட்டுருக்க டைமில் ரசத்துக்கான மசாலா ரெடி பண்ணிடலாம். இடிக்கல்ல ஒரு டேபிள் ஸ்பூன் தனியா, அரை டேபிள் ஸ்பூன் மிளகு, ஒரு டேபிள் ஸ்பூன் சீரகம் சேர்த்து நல்லா இடிச்சிட்டு இதோடவே ரெண்டு பச்சை மிளகாய், ஒரு கொத்து கருவேப்பிலை, கொஞ்சமாக கொத்தமல்லி, நாலஞ்சு சின்ன வெங்காயத்தை உரித்து சேர்த்துருக்கேன். அதையும் நல்லா இடித்து வச்சுக்கலாம். மீடியம் ஹீட்டில் வச்சு மாங்காவை ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சு எடுத்திருக்கேன். ரொம்ப மாவு மாதிரி குழையவும் வேக வைக்கக்கூடாது. ரசம் தாளிக்கிறதுக்கு கொஞ்சமாக எண்ணெய், அரை ஸ்பூன் கடுகு சேர்த்து பொரிஞ்சதும் ரெண்டு காஞ்ச மிளகாய் இடித்து எடுத்து வச்சுருக்க மசாலா சேர்த்து லேசாக ஒரு டைம் நல்லா சூட்டில் மிக்ஸ் பண்ணிவிட்டு மாங்காவோடு சேர்த்துக்க வேண்டியதான். மசாலா இடிக்கும் போதே இதோடவே நாலு பல் பூண்டு தோலோடு சேர்த்து இடித்து வச்சுக்கோங்க. இன்னும் நல்லா வாசனையாக இருக்கும். மாங்காவை ஒன்று ரெண்டாக மசிச்சு எடுத்துக்கிறேன். ரொம்பவும் மசிச்சிடாதீங்க. லேசாக ஒன்று ரெண்டு பீஸ் நமக்கு வாயில் கடிப்படும் போது சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். மசித்த மாங்காவோட தாளிப்பை தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டோம்னா நம்மளோட ரசம் சூப்பராக ரெடி ஆகிடும். ரசத்தோட கன்சிஸ்டன்சிக்கு ஏற்ற மாதிரி தண்ணி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இந்த மாங்காய் ரசமை கண்டிப்பாக எல்லாருமே வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸை மறக்காமல் என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியில் பார்க்கலாம். பாய்.